ஓம் வராகி அம்மனே போற்றி போற்றி. ஓம் வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான பஞ்சமி தினத்தில் உன் கஷ்டங்களை போக்கி உனக்கு வளமான பிரகாசமான வாழ்க்கையை அமைத்துக் கொடுக்க உன் தாய் வராகி அம்மன் உன்னை தேடி வந்து விட்டேன் தங்கமே. இந்த பதிவை முழுமையாக கேள் என் செல்ல பிள்ளையே. உன்னால் நம்ப முடியாத அளவிற்கு மாபெரும் அதிசயம் அற்புதம் உன்னுடைய வாழ்க்கையிலும் நடக்கப் போகின்றது தங்கமே. மற்றவர்களை பார்த்து பொறாமைப்பட்டு இப்படி ஒரு வாழ்க்கை கிடைக்க கூடாதா என்று ஏங்கிய உனக்கு நீ விரும்பியபடி உன்னுடைய வாழ்க்கை அமையப் போகின்றது. உன்னுடைய கனவு கைகூடும் நேரம் இப்பொழுது வந்துவிட்டது தங்கமே. நீ ஆசைப்பட்ட எதிர்காலத்தை உன் தாய் நான் நிர்ணயித்து விட்டேன். கையில் கிடைக்கும் வாய்ப்பை பயனுள்ள வகையில் பயமின்றி எதிர்கொள். உன் தாய் நான் உன்னுடன் இருக்கின்றேன். வருவது வரட்டும், நடப்பது நடக்கட்டும், எதுவானாலும் கடந்து போகுமே தவிர நின்று விடாது. வாழ்க்கையை மகிழ்ச்சியோடு வாழ பழகிக்கொள். உன்னுடைய வாழ்க்கையில் இது நாள் வரை நீ பட்ட கஷ்டங்கள் துன்பங்கள் அனைத்துமே விலகி மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் தரும் இனிய நாளாகவே இனிவரும் நாட்கள் அமையப் போகின்றது. உனக்கான நல்ல நேரம் இப்பொழுது ஆரம்பித்து விட்டது. இனி நீ வெற்றி பாதையில் பயணிக்கப் போகின்றாய். உன்னுடைய கஷ்ட காலத்தில் உன்னுடன் நான் எப்படி துணை இருந்தேனோ அதே மாதிரியே உன்னுடைய வெற்றிக்கான காலங்களிலும் நான் உன்னுடன் தான் இருக்கப் போகின்றேன். உனக்கான வசந்த காலத்தை, எதிர்காலத்தை நான் உருவாக்கிவிட்டேன். இன்னும் சில நாட்களில் நீ அதில் பயணம் செய்ய போகின்றாய். உன்னை ஒரு நாளும் நான் கண்கலங்க விடமாட்டேன். உன்னை உயர்ந்த நிலைக்கு மாற்றுவேன். நீ கண் கலங்கினால் என் மனம் வலிக்கின்றது தங்கமே. உன் அம்மாவாகவும் அப்பாவாகவும் என்றும் நானே இருப்பேன். உன்னை அனைவரும் பார்த்து வியக்கும் வண்ணத்தில் உயரத்தில் அமர வைக்கப் போகின்றேன். நீ சற்று இப்பொழுது அமைதியாக இரு. முன்னேற நினைத்தால் முற்றுப்புள்ளியாக நீ ஒரு நாளும் இருக்கக்கூடாது, தொடக்க புள்ளியாக இருக்க வேண்டும். காலம் தாழ்த்தாமல் உழைப்பது உனது வேலை. உன்னை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்வது எனது வேலை. உன்னை படைத்த நானே சொல்கின்றேன், நீ நன்றாகவே இருப்பாய். உன்னுடைய தன்மானம் ஒரு நாளும் தோற்காது. உன்னை அவமதித்த மனிதர் முன்பு நீ நன்றாக வாழ்ந்து காட்டுவாய். உன் வாழ்க்கையில் நீ எடுக்கும் அனைத்து முயற்சிகளும் இனிமேல் வெற்றிகளாக மாறும். உன்னிடமிருந்து தேவையில்லாத சில நண்பர்களை நான் விலக்கி வைத்துள்ளேன். நீ அதை பற்றியே நினைத்து கவலைப்பட தேவையில்லை. உன்னுடைய மனதிற்கு சரியான நபரை நான் தகுந்த நேரத்தில் அனுப்புவேன். அவர்கள் உனக்கு உண்மையான அன்பை மட்டும் தருவார்கள். அவர்களுடன் நீ உன்னுடைய வாழ்க்கையை தொடங்கு. அதுவரை நீ என்னை பூஜித்துக் கொண்டே இரு. உன் வாழ்க்கையில் சில நிகழ்வுகள் எதுவுமே காரணமின்றி நடக்காது. எல்லாம் உனக்கான நன்மை என்று நினைத்துக்கொள். எதிர்மறையிலும் நேர்மறையாய் யோசித்து செயல்படு. எல்லாமே நன்றாக உனக்கு இப்பொழுது முடியும் காலமும் நேரமும் வந்துவிட்டது. உன்னுடைய கணக்குகள் அனைத்துமே பலித்தே விடும். உன் தாய் நான் உனக்கு வாக்களிக்கின்றேன். அனைத்தும் நடக்கும் தங்கமே. நல்லதே நினைக்கும் என் செல்ல பிள்ளைக்கு நான் எப்பொழுதும் நல்லதை மட்டுமே நடத்தி கொடுப்பேன். கஷ்டம் வரும் சூழலில் என் நாமத்தை மட்டும் நீ உச்சரித்து பார். அடுத்த கணமே உன் கஷ்டங்கள் காணாமல் போகும். நல்லதே நடக்கும். ஓம் வராகி அம்மனே போற்றி போற்றி. ஓம் வராகி தாயே போற்றி போற்றி.